ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் என்னோட பூஜை பாத்திரங்களை எப்படி வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கொஞ்ச நாளாக நான் இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான். பாத்திரம் விளக்குற பவுட்ரு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். அதோட லெமன், ஒரு லெமனை ஃபுல்லாக வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அதோட விம் லிக்யூடு, நீங்கள் பாத்திரம் விளக்குற லிக்யூடு எது வேணாலும் சரி தான், அதையும் வந்து நான் அதோட ஆட் பண்ணி கொஞ்சமாக வந்து தண்ணியையும் வந்து சேர்த்து நல்லா அதை வந்து கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துடுறேன். பூஜை பாத்திரம் விளக்குறதுக்குனே தனியாக வந்து ஸ்க்ரப்பரும் டூத் ப்ரஷ்ஷும் வச்சுருக்கிறேன். இதை வச்சு தான் நான் வந்து பூஜை பாத்திரம் கழுவுறேன். அது கழுவுனதுக்கப்புறம் அதை தனியாக நான் வந்து எடுத்து வச்சுக்குவேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பேஸ்ட்டை வச்சு நான் வந்து பூஜை பாத்திரத்தை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம வந்து கையை வச்சு நம்ம தேய்க்கலாம். ஆனால் வந்து ப்ரஷ்ஷுங்கிறப்ப அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம தேய்க்கிறப்ப கொஞ்சம் வந்து நல்லாவே வேகமாகவே வந்து தேய்ச்சிடலாம். இது வந்து நான் மொத்தமாகவே கழுவுறதுக்கு எனக்கு ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். மொத்தமாக எல்லா பாத்திரத்தையும் வந்து நான் கழுவி வச்சுருவேன். இது கழுவி எல்லாத்தையும் வந்து இந்த பித்தளை பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து ரெண்டே ரெண்டு வெள்ளி குத்து விளக்கு இருக்குது, அதை வந்து கழுவி வச்சுருவேன். ஆனால் அதை வந்து இந்த 3 பொருளை வச்சு வந்து கழுவ மாட்டேன். அது வந்து வெறுமனையாக வந்து அந்த சபினா பவுட்ரு வச்சு மட்டும்தான் கழுவிடுவேன். அது வந்து லாஸ்ட்டாக கழுவுறப்ப அதையும் எப்படி கழுவுறேங்கிறத உங்ககிட்ட வந்து நான் காட்டுறேன். இப்போல்லாம் 10 டேஸ் ஒன்ஸ்ன்னு வந்து நான் வந்து பூஜை பாத்திரத்தை வந்து கழுவி வச்சிடுறேன். முதல்லாம் வந்து அவ்வளோ சோம்பேறித்தனப்படுவேன். ஏற்கனவே வந்து உங்ககிட்ட நான் நிறைய வீடியோ வந்து சொல்லியிருக்கிறேன். நான் பூஜை பண்ணுறதே பெரிய விஷயம், அதை விட வந்து வீடை நீட்டாக வச்சுக்கிறதே பெரிய விஷயம்னு ஒவ்வொன்றையும் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த பூஜை பாத்திரம்லாம் இப்போ வந்து 10 டேஸ் ஒன்ஸ் வந்து நான் வந்து கழுவி வச்சிருவேன். அதுவும் வந்து எனக்கு கழுவுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால நான் ரொம்ப பிடிச்சி இப்போ வந்து நான் அதை செஞ்சிட்ருக்கிறேன். கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் தாங்க இதை வந்து நான் கழுவி முடிக்கிறதுக்காகும். மொதல் இருந்தது காட்டிலும் இப்போ வந்து நான் கொஞ்சம் வந்து பார்த்தாலே தெரியும், ஏதோ ஓரளவு முதல்லாம் இந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து நான் கழுவ மாட்டேன். இப்போ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பிரைட்டாக வந்து கழுவிடுவேன். எனக்கே வந்து பார்க்குறப்ப அவ்வளோ வந்து பிடிச்சிருக்கும் நான் கழுவுறது. ஏன்னா அந்த அளவுக்கு மொதல் கழுவுனதை விட நான் இப்போ வந்து நல்லா நீட்டாகவே வந்து கழுவிட்டுருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு 10 நாளைக்கு ஒரு தடவையும் வந்து நான் அவனோட பூஜை பாத்திரத்தை வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அதே சமயத்தில் பாத்திரங்களும் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப பிடிச்சி வந்து நான் வந்து இந்த வேலைகளை வந்து இப்போ பூஜை பாத்திரத்தை வந்து கழுவுறேன். இல்லைனா வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து கழுவுறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்பயும் வந்து இந்த அளவுக்கு வந்து க்ளீனாக இருக்காது. இப்போ வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் ஓரளவு என்னை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பளிச்சுன்னு தான் தெரியுதுன்னு சொல்வேன். உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஆனால் வந்து நீங்களும் இதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பூஜை பாத்திரங்களும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். உங்ககிட்ட வெள்ளி பாத்திரங்களும் இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி சபினா பவுடர் மட்டும் வச்சு அந்த வெள்ளி பூஜை சாமான்களை வந்து தேய்ச்சி பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு அப்படியே பார்க்கவே வந்து புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இதுக்கு முன்னாடி வந்து நிறைய இதை வந்து புதுசு புதுசாக வந்து பூஜை பாத்திரம் விளக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன் ஒரு தடவை வந்து வீடியோ பார்த்து அந்த சுடுதண்ணி கூட வச்சு அதுக்குள்ளே முக்க விட்டு நல்லா பாயில் பண்ண விட்டு அந்த மூலயமா பளிச்சுன்னு வருமான்னு பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப ஃபெயிலியர் தாங்க ஆனேன். அது மூலியமாக அந்த பாத்திரமே நம்ம வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஹாட் வாட்டரை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து வேலையை வந்து ரொம்ப ஈஸியாக முடிக்கணும் அப்படின்னு நினச்சி நான் ஹாட் வாட்டரில் போட்டது எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறது வந்து அப்போ புரிஞ்சிச்சு. ஸோ அப்போ இருந்து வந்து ஹாட் வாட்டரை வச்சு வந்து நான் தேய்க்கிறதில்ல. புளியை வச்சு ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். அந்த புளியை வச்சு ட்ரை பண்ணுறது எனக்கு வந்து அவ்வளோவா வந்து செட் ஆகலை. அதனால தான் இப்போ வந்து இந்த சபினா பவுட்ரு இந்த மாதிரி கலந்து வைக்கிறதுனால எலுமிச்சம்பழம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எலுமிச்சம்பழம் நிறைய எலுமிச்சம்பழம் வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து நான் ஒரே ஒரு லெமன் தான் வந்து பிழிஞ்சு விட்டேன். அதுலேயே வந்து எல்லா பாத்திரத்தையும் வந்து பூஜை பாத்திரத்தை வந்து நான் கழுவி வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ பழமும் வந்து ஒன்று தான் செலவாயிருச்சு. லிக்யூடையும் வந்து நம்ம தேய்ச்சி இது பண்ணுறப்ப எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சு. அப்போ இருந்து நான் இந்த மெத்தட் தான் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் இப்போ ஒவ்வொன்றா பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லிகிட்ருக்கேன். நான் மாற்றி அதில் சக்ஸஸ் ஆகிற விஷயத்தை தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறப்ப எனக்கு ரொம்பவே உண்மையிலேயே ரொம்ப டைம் எடுக்கும். இன்னொன்று கையும் ரொம்ப வலிக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து ஒரு 15 மினிட்ஸ் தான், கை வலிக்கிறதும் இல்லை, ரொம்பவே ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து வெள்ளி வந்து இப்போ விளக்கிட்டு இருக்கேன். வெள்ளி குத்து விளக்கு வெறுமனையாக வந்து நான் கையில் அந்த சபினா பவுடரை எடுத்து தான் நல்லா வந்து தேய்ச்சி எல்லா இடத்தையும் வந்து நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்து அதை வாஷ் பண்ணிட்டோம்னாலே அது தேய்க்க தேய்க்க அந்த கருப்பெல்லாம் வந்து இறங்குற மாதிரி இருக்கும். அந்த சின்ன சின்ன கார்னர்லாம் வந்து நம்ம வந்து அந்த பவுடரை மட்டும் எடுத்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்து நம்ம வந்து கழுவுறதுக்கு இந்த ப்ரெஷ்ஷு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதை வச்சு நான் வந்து கழுவி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து தேய்க்கிறப்ப நீங்களே பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த விளக்குல வந்து நான் காட்டியிருப்பேன். நல்லா தேய்க்கிறப்ப அந்த கருப்பெல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து இறங்குங்க. ஸோ அது மூலயமா நம்மளுக்கு வந்து பாத்திரமே வந்து பளிச்சுன்னு ஆயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்துலேயே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ வந்து இப்போ நல்லாவே இந்த பாத்திரத்தில் காட்டியிருப்பேன். ஃபுல்லாக வந்து கருப்பெல்லாம் இறங்கி என் கையே அந்தளவுக்கு கருப்பாகிருச்சு. இதில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணுறப்ப பாத்திரம் வந்து நல்லாவே பளிச்சுன்னு மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பூஜை பாத்திரம் விளக்குறது ரொம்ப எரிச்சல் இல்லாமல் ஈஸியாகவும் முடியும், ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ பாத்திர பவுடரும் சரி, லிக்யூடும் சரி, அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் எல்லாமே வந்து ஈக்குவலாக கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறப்ப நம்மளுக்கு அந்த பொருளும் வந்து நிறைய வந்து வேஸ்ட் ஆகாது. நீங்களும் இந்த மாதிரி பாத்திரத்தை விளக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கும் அதோட ரிசல்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸோ இப்போ வந்து நான் வந்து பாத்திரத்தெல்லாம் வந்து ஃபுல்லாக கழுவி முடிச்சதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வராகி அம்மனுக்காக நான் வந்து பச்சரிசியை வச்சு நான் வந்து விளக்கு அது மேலே அகல் விளக்கு வச்சு ஏற்றுவேன். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற தட்டெல்லாம் தான் வந்து இங்கே வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்ச நாளாக வந்து நான் ஃபாலோ பண்ணுறதுனால வராகி அம்மனுக்கு இந்த தட்டு வந்து சில்வர் தட்டு தான், புது தட்டாக வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன்.
இனிமேல் தான் கொஞ்ச நாள் கழித்து பித்தளை தட்டு வந்து நான் எடுக்கணும்னு இருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நான் வந்து எல்லாத்தையுமே வந்து கழுவி வச்சுட்டேன். கழுவி வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையோட டவலை வச்சு நீங்கள் வந்து தொடச்சிருங்க. நீங்கள் பூஜை அறையிலே வந்து ஏதாவது துணி வச்சுருப்பீங்களா, அந்த கிளாத்தை வச்சு நல்லா வந்து ஈரத்தெல்லாம் தொடச்சி வச்சுருங்க. ஏன்னா அந்த நம்ம கழுவுன இது வந்து கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டு திட்டா அந்த டாட் டாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து உடனே வந்து கையோட வந்து பாத்திரத்தையும் வந்து தொடச்சி வச்சுருங்க. நான் இந்த மாதிரி இப்போ வந்து தொடச்சி ஃபுல்லாக வச்சுட்டு பூஜை அறையில் இருக்கிற கூடையில் வந்து நான் வந்து இது ஃபுல்லாத்தையும் எடுத்து வச்சுருவேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் வந்து அதுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணிக்குவேன். இப்போ வந்து நான் இனிமேல் வந்து புதுசாக வந்து பூஜை அறையிலையும் சின்ன சின்ன விஷயங்களை வந்து கொண்டு வரலான் இருக்கிறேன். அதையும் வந்து நான் கொண்டு வந்துட்டேன்னா உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thank you for வாட்சிங்.